This video sponsored by Buymote e-shopping. மூடில் இருக்கிறாங்க. அவங்க பெரிய அண்ணன் வந்திருக்கிறான்.
வெள்ளிமா.
அவங்க பெரிய அண்ணனை பார்த்தோன்னே எல்லாரும் டிஃபென்ஸ் மோடுக்கு போயிட்டாங்க. பாருங்க, எல்லாருமே டிஃபென்ஸ் மோடில் இருக்கிறானுங்க.
ஐயோ.
அவங்க பெரிய அண்ணன் சாப்பிட்டுட்ருக்குறான். அவனை பார்த்து டிஃபென்ஸ் மோடு இதெல்லாம். போகாத, எப்படி எப்படி அங்கே பாரு, அங்கே பாரு.
அம்மா, அது சீ. என்னடா உடம்பு இவ்வளவு டைட்டா வச்சிருக்கிற?
ஏய் ஜாக்கு குட்டி இங்கே இரு, அண்ணன் அடிச்சிருவான்.
அம்மா, இவ வந்து
தூக்கு தூக்கு, அவளை தூக்கு. ஜாக் அண்ணா அடிச்சிருவான் சாமி, அமைதியாக இருங்க, இங்கே இருங்க.
ஏய், நீ என்னடா அவளை பார்த்து சிர்ற? நீ குட்டி, அது ரொம்ப
டிஃபென்ஸ் மூடு அது இவர் தான் ஆதி செல்லம் தான், ஆதிக்குட்டி தான்.
ஏதோ வாழ பாருங்க.
இவன் தான் ஆதி, இவன் தான் ஆதி. ஏய் ஜாக்கே ஜாக்கு அமைதியாக உட்கார்.
வாழ.
தா பாருங்க, எல்லாம் வாழை பாருங்க, எல்லாம் வாழை பாருங்க, வாழை பாருங்க.
இது வாழதான் ரொம்ப நார்மல்.
இந்த புள்ள வாழை பாருங்க, எல்லாம் இந்த புள்ள வாழை பாருங்க. இந்த ஜாக்கி பையன் வாழை பாருங்க, இந்த புள்ள வாழை பாருங்க. இதா ஆ என்னோட தங்கம் அண்ணன், அண்ணனை பார்த்தோன்னு உருன்ட்டு இருக்கிறியா?
அம்மா, அவ சிரிச்சிட்டு போனோன்னு
அவர் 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 அவனு பேர் வெளியே எடு எடு.
ஐயோ.
பாப்பா குட்டி அண்ணன் எங்கம்மா? வெள்ளி அண்ணன் எங்க? யாரு அண்ணனா?
இவன் அவன் திரும்பணும்னா அவன் வந்து
வெள்ளிமாவா? சுப்பா டிஃபென்ஸ் மோட்லேயே இருக்கிறானுங்கடா. இங்கே இருமா, அண்ணா போயிட்டோம். அண்ணா கொஞ்ச நேரத்தில் போயிடும், அமைதியாக இருங்க. இந்த வாழை பாருங்க,
தோ இவ வாழுதான் ரொம்ப தோ அது
இந்த டிஃபென்ஸ் மோடு. தப்பா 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 தப்பா, அது குறைஞ்சிருச்சு கொஞ்சம். இதுதான் டிஃபென்ஸ் மோட்லேயே இருக்குது.
இவ்வளவு நேரம் ரொம்ப சீறி விட்டாங்க. இது வந்து.